அருமறை முதல்வனை ஆழிமாயனை கருமுகில் வண்ணனை கமலக்கண்ணனை திருமகள் கேள்வனை தேவதேவனை இருபர முளரிகள் இறைஞ்சி ஏத்துவாம். ஆன்மலாபம். பகவத் கீதையின் ஸ்லோகங்களின் தமிழ் அர்த்தத்தை நாம் சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். நான்காவது அத்தியாயம் துவங்குகிறது. ஞான கர்ம சந்நியாச யோகம், நான்காவது அத்தியாயம், ஸ்லோகம் ஒன்று இரண்டு. பகவான் தொடர்ந்து உபதேசிக்கின்றார். இந்த அழிவில்லா பயனை உடைய யோகத்தை யான் ஆதிகாலத்தில் சூரியனுக்கு கூறினேன். அந்த சூரியன் தன் புத்திரனான மனுவுக்கு கூறினான். அந்த மனுவானவர் தம் மைந்தனான இக்ஷ்வாகுக்கு கூறினார். சத்துருக்களை தவிக்கச் செய்யும் அர்ஜுனா, இவ்வாறு பரம்பரையாக வந்த இந்த யோகத்தை ராஜ ரிஷிகள் அறிந்திருந்தார்கள். வெகு காலம் ஆனமையால் இந்த யோகம் இப்பொழுது சிதைந்து போயிற்று. இது ஸ்லோகம். அத்தியாயம், அதாவது இந்த நான்காவது அத்தியாயம் இந்த யோகத்தை என்று துவங்குகிறது. ஆரம்பமே இந்த யோகம் என்று துவங்குகிறது. எந்த யோகத்தை கேள்வி வருகிறது. நான்காவது அத்தியாயம் ஞானம் கர்மம் இரண்டை பற்றியும் பேசுகிறது. சென்ற அத்தியாயத்தில் கர்மயோகத்தை பற்றி விளக்கினார் பகவான். ஆகவே ஞானத்தை பற்றி பகவான் இப்படி குறிப்பிட்டு துவங்குவதாக சிலர் சொல்கின்றார்கள். அவ்வாறு சொல்வது பொருத்தமாக இருக்காது. கடைசியில் கர்ம யோகத்தை பற்றி சொல்லி முடித்த பகவான் அடுத்த ஸ்லோகத்தில் அதன் பழமையை பற்றி கூறத் தொடங்கும் போது இந்த யோகத்தை என்று இந்த அத்தியாயத்தில் ஆரம்பிக்கிறார். இது கர்மத்தை பற்றியதுதான், இருக்கட்டும். அப்படி கர்மயோகத்திற்கு சிறப்பான அந்தஸ்து கொடுப்பது ஏன்? மனம் கவலையாக உள்ளது, முகம் வாடி இருக்கிறது, மனம் அலைபாய்கிறது, யாரையோ திட்ட வேண்டும், ஏதாவது கோபமாக பேச வேண்டும், அல்லது யார் பேரிலோ எரிந்து விழ வேண்டும் போல் இருக்கிறது, நிம்மதி இல்லை என்கின்ற போது சற்று உள்நோக்கி ஆராய்ந்து பார்த்தால், துருவி துருவி சென்று உள்ளே பார்த்தால் நமக்கு உள்ளேயே ஏதோ ஒரு சிறு எதிர்பார்ப்பு தான் கடைசியில் மிஞ்சி நிற்பது தெரியும். அந்த சிறு எதிர்பார்ப்பு தான் இவ்வளவையே தந்திருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பு தான் இத்தனை பெரிய மன உளைச்சலுக்கு காரணம் என்பது தெளிவாகும். ஆக அந்த எதிர்பார்ப்பு இல்லையெனில் மனம் தெளிந்த நீரோடை போல் இருக்கும், சலனம் இருக்காது.
அதில் எவ்வளவு கடினமான தத்துவங்களும் புரியும். மனம் சலனம் இல்லாமல் அமைதியாக ஆகிவிட்டால் எது வேண்டுமானாலும் புரியும், மிகப்பெரிய தத்துவங்களும் புரியும். ஏன்? தியானமே பலிதமாகும். மன அமைதிக்கு வழிவகுப்பது எதிர்பார்ப்பு இல்லாமைதான். எதிர்பார்ப்பு இருந்தால் மனம் அமைதி கெட்டுவிடுகிறது. மற்ற யோக மார்க்கங்களில் கிடைக்கின்ற பலன், அதாவது கோவிலுக்கு போய் இறைவனை வழிபடுவது, அறிவு தாகத்தோடு ஞான மார்க்கத்தில் உள்ளார்ந்து ஆய்வு செய்து விசாரணை செய்து அறிந்து கொள்வது, பிராணாயாம பயிற்சி செய்து மனம் ஒடுங்க தியானம் சித்திப்பது போன்ற அனைத்தும் கர்மயோகத்தில் எதிர்பார்ப்பு ஒன்றை தவிர்த்து விடுவதால் கிட்டிவிடுகிறது. எதிர்பார்ப்பை தவிர்த்து விட்டால் மற்ற யோக மார்க்கங்களில் கிடைக்கின்ற அனைத்தையுமே நம்ம கர்மயோகத்தில் அடைந்து விடலாம். அதனால்தான் அழிவில்லாத பயனையுடைய யோகம் என்று சிறப்பாக பேசப்பட்டிருக்கிறது. ஆத்திகரும் நாத்திகரும் பாமரரும் பண்டிதரும் இள வயது வாலிபரும் வயதான முதியவரும் இன்பத்திலும் துன்பத்திலும் எல்லோராலும் எல்லா காலங்களிலும் பின்பற்ற எளிதானதுதான் கர்மயோகம், சுலபமாக பின்பற்றக்கூடியது. எந்த ஒரு கருவியும் துணையும் இன்றி கர்மயோகத்தை பயிற்சி செய்யலாம். இதற்கு எந்த உபகரணங்களும் தேவையில்லை. இந்த யோக மார்க்கத்தின் இரண்டு பெரும் பிரிவுகளையும் அடிப்படையான கருத்தினையும் பகவான் கிருஷ்ணர் சென்ற அத்தியாயத்தில் தெளிவாக்கினார். இந்த அத்தியாயத்தில் கர்மத்தை பற்றியும் அகர்மத்தை பற்றியும் பேசுகின்றார். தவிர ஞானயோகம் இரண்டின் பாதையிலும் அமைந்துள்ள எல்லா வழிமுறைகளையும் வேள்விகளாக யஜ்ஞங்களாக கொண்டு பகவான் விளக்குகின்றார். இந்த யோகத்தை ஆதியில் சூரியனுக்கு கூறியதாக பகவான் கண்ணன் சுட்டிக்காட்டுகின்றார். ஏனென்றால் அர்ஜுனன் இந்த யோகம் இப்போதோ அல்லது சில காலங்களுக்கு முன்புதானோ தோன்றியது என்று எண்ணக்கூடாது என்று பகவான் நினைத்தார் போலும். ஆனால் இந்த யோகம் பழமை வாய்ந்தது, பல மகான்களாலும் முனிவர்களாலும் கடைப்பிடிக்கப்பட்டு வந்தது என்று உணர்த்தினார். சூரியன் அவனுடைய மகனுக்கு கூற, அந்த மகன் அவனுடைய மகனுக்கு கூற, இப்படி பரம்பரையாக கூறப்பட்டு வந்தது. இங்கு கவனிக்க வேண்டியது, யோக முறைகள் கூறப்பட்டு காது கொடுத்து கேட்கப்பட்டு வந்திருக்கின்றன என்பதுதான் கவனிக்கப்பட வேண்டும். எழுதி வைத்து படித்து உணர்ந்து கொள்ளப்படவில்லை. கூற கேட்பதற்கும் எழுதியதை படிப்பதற்கும் பெரிய அளவில் வித்தியாசம் உண்டு. கூறுவதை நேரடியாக கேட்கும்போது கிடைக்கின்ற பலன் எழுதி வைத்த புத்தகத்தை படிப்பதில் கிடைக்காது.
சுவாமி விவேகானந்தர் மேல்நாட்டில் உரையாற்றினார். அதை கேட்டவர்கள் அவரை பாராட்டியதோடு அல்லாமல் இந்தியாவின் ஆன்மீக ஞானம் பற்றியும் அறியும் ஆர்வத்தையும் அடைந்தார்கள். அவருடைய அந்த பேச்சு புத்தகமாக இப்பொழுது கடைகளிலே கிடைக்கிறது. அதனை நாம் வாசித்தால் ஒருவரும் கேட்பதில்லை. ஏன்? விவேகானந்தர் பேசும்போது உள்ளும் புறமும் ஒன்றாக இருந்தது, ஆத்மார்த்த பாவனை இருந்தது. ஞானம் அடைந்து தானே உணர்ந்த விஷயத்தை பேசினார். அதனால் கேட்டவர்கள் மனம் லயித்தது. நாமோ அந்த புத்தகத்தில் இருப்பதை படிக்கின்றோம். நாம் ஞானம் அடையாதவர்கள் புத்தக எழுத்துக்களை மட்டுமே படிக்கின்றோம். படித்துவிட்டு மனப்பாடம் செய்து மேடையிலே பேசுகிறோம். கேட்பவர் உள்ளம் எப்படி லயிக்கும்? கூறும்போது கேட்பவர்களின் நிலை, அவர்களுடைய செயல் போன்றவைகளை கூறுபவரால் நேரடியாக கண்காணிக்க முடிகிறது. கேட்பவரின் இயல்புக்கு ஏற்ப, மனநிலைக்கு ஏற்ப எடுத்துச் சொல்ல முடியும். எழுதி வைத்து விட்டால் யார் வேண்டுமானாலும் படிக்கலாம். படிக்கும்போது எழுதியவர் உடன் இருக்க முடியாது, மேற்கொண்டு விளக்க முடியாது. படித்தவர் என்ன புரிந்து கொள்கின்றாரோ அதுதான் அதனுடைய அர்த்தமாக ஆகிவிடுகிறது. தவிர கேட்டவர்கள் அந்த காலத்தில் சொல்லும் செயலும் உள்ளும் புறமும் ஒன்றாக வாழ்ந்தவர்கள். அதனால் கூறியவரிடமிருந்து கேட்டவருக்கு எளிதாக பரவியது, கை மாறியது என்று சொல்லலாம். கூறியவர் ஞானம் அடைந்தவராக இருந்தார், தானே அனுபவித்து உணர்ந்தவராக இருந்தார். யாரோ எழுதியதை படித்துவிட்டோ கேட்டுவிட்டோ அவர் சொல்லவில்லை. அதேபோல் கேட்பவரிடமும் சிரத்தை இருந்தது, மனம் லயித்தது. அதனால் இந்த யோகம் பரம்பரையாக தழைத்து வந்தது. நாளடைவில் கேட்பவர்களிடம் சிரத்தை குறைந்து விட்டது. சொல்லுவர் கூறினாலும், அதாவது கூறுபவர் கூறினாலும் கேட்பவருடைய கவனம் ஒருமிக்கவில்லை, லயித்து கேட்கவில்லை. கதை ஒன்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ராமகிருஷ்ணருக்கு ராம நாமம் காதில் விழுந்தால் அந்த க்ஷணமே தியான நிலைக்கு சென்று விடுவாராம். அந்த கணமே தியான நிலைக்கு போய்விடுவார். சாலையில் நடந்து கொண்டிருக்கும் போது கூட மனம் ஒருமித்து விடுமாம். அந்த அளவுக்கு மனம் அசைவற்ற நிலையை உடனே அடைந்து விடுமாம். இப்பொழுது நாம் கூட ராம ராம என்று ஒரு முறை என்ன பல முறைகள் சொல்ல கேட்கிறோம். மனம் லயிக்கிறதா? லயிக்கவில்லை அல்லவா? பூஜையின் போது நாம் சொல்வதில்லை. பதிலுக்கு மந்திர ஒலி அந்த மிஷினை போட்டு விடுகிறோம். அது சொல்லி கொண்டு போகிறது. திருமணத்தில் வருபவர்களை இரண்டு கரங்கள் கூப்பி வரவைக்கின்ற காலம் போய் கைகூப்பி வணங்கும் மின்சார பெண் பொம்மை வை வாயில் நிற்க வைப்பதைப் போல மந்திர மிஷின் மந்திரத்தை சொல்கிறது. என்ன செய்வது?
அக்காலத்தில் குரு உபதேசம் செய்தார். மந்திரங்களை காதருகில் ரகசியமாக சொல்வார். அந்த மந்திர ஒலியை உச்சரித்து கொண்டு தியானம் செய்து ஏகாக்கிர சிந்தையை மனதை கொண்டு ஞானமடைந்தார்கள். அதே மந்திர ஒலிகளை இன்று நாமும் பல முறையில் கேட்கின்றோம், உச்சரிக்கின்றோம், ஞானம் வருவதில்லை. அதே மந்திரத்தை உபதேசம் செய்தாலும் பலன் பெரிய அளவில் கிட்டுவதில்லை. ஏன்? கேட்பவர்கள் உள்ளத்தில் அந்த மந்திர சொல்லை திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு அல்லது புத்தகத்தில் படித்து படித்து லயிப்புத்தன்மை விட்டு போய்விட்டது. கேட்பவரிடம் சரத்தை குறைந்து விட்டதே முக்கிய காரணம். மந்திரம் அதன் ஒலி அதன் மகிமை என்னவோ அப்படியேதான் இருக்கிறது. மந்திரத்தில் குறைவு ஏற்படவில்லை. தற்போது அந்த மந்திர ஒலிகள் எல்லாம் புத்தகத்தில் எழுதப்பட்டு அதன் பொருள் விளக்கமாக எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. உபதேசம் செய்தாலும் அட அந்த மந்திரம்தானா, அதுதான் அந்த புத்தகத்தில் படித்தேனே என்று மனதில் லயிப்பு வரமாட்டேன் என்கிறது. இதையெல்லாம் அறிந்த அந்த காலத்தில் நேரடியாக கூறப்பட்டு வந்தது, எழுதி வைக்கவில்லை. வேதங்களும் காதினாலேயே கேட்கப்பட்டு வந்ததால் ஸ்ருதி என்று அழைக்கப்படுகிறது. காதினாலேயே கேட்டு மனப்பாடம் பண்ணினார்கள். வார்த்தைகள் அட்சரங்கள் மாறி போகாமல் இருக்க பல வழிகளில் அதற்கு பண்ணி வைத்தார்கள். அதாவது முதல் வார்த்தை இரண்டாம் வார்த்தையோடு சேர்த்து கொண்டு சொல்வது, அதை மாற்றி இரண்டாவதை முதலாவதோடு சேர்த்து சொல்வது, மறுபடியும் முதலாவது வார்த்தையை இரண்டாவது வார்த்தையோடு சேர்த்து சொல்ல வேண்டும், அப்புறம் இரண்டாவது வார்த்தையை மூன்றாவதோடு சேர்த்து சொல்ல வேண்டும், அதை மாற்றி மூன்றாவதை இரண்டாவதோடு, இப்படி திருப்பி திருப்பி முன்னும் பின்னுமாக மாற்றி மாற்றி சொல்ல வைத்து அட்சரம் பிழ பிசகாமல் பிழையின்றி கற்க வைத்தார்கள். காதால் கேட்டு கேட்டே மனப்பாடம் செய்ய வாக்கியம், பதம், கரமம், ஜடா, மாலா, சிகா, ரேகா, தோஜம், தண்டம், ரதம், கணம் ஆகிய பலவிதமான முறைகளை ஏற்படுத்தியுள்ளார்கள். கணபாடிகள் என்று சிலரை அழைப்பதை கேட்டிருக்கும். இவர்கள் கணம் என்கின்ற முறையில் வேதம் ஓதுவது வரை பாடம் படித்தவர்கள் என்று இதற்கு அர்த்தம். அதான் கணபாடிகள் என்றால் கணம் வரை அந்த மெத்தட் அதில் பாடம் படித்தது. இவ்வாறாக சொல்வதால் பல பயன்கள் கிடைத்தது. இந்த முறை இப்போது அழிந்து விட்டது. குருகுல வாசம் போய்விட்டது. எங்கோ ஓரிரண்டு இடங்களில் ரெசிடென்ஷியல் பள்ளி, ரெசிடென்ஷியல் ஸ்கூல், உண்டு உறைவிடப் பள்ளி என்றெல்லாம் இருக்கின்றன. அதிலும் அந்த கால நிலை கிடையாது. பரம்பரையாக வந்த இந்த யோகத்தை ராஜ ரிஷிகள் அறிந்திருந்தார்கள் என்று சொன்னார்.
ராஜ ரிஷிகள் என்றால் யார்? ராஜ பரம்பரையில் வந்தவர்களா? இல்லை இல்லை, ஞானம் அடைந்தவர்கள் ராஜாவாகி விடுகின்றார்கள். பட்டினத்தார் ஒரு கல்லின் மேல் உட்கார்ந்திருந்தார். அந்த நாட்டின் ராஜா வந்து அருகில் நின்று கேள்வி ஒன்று கேட்டான். கோட்டீஸ்வரனாக இருந்த தாங்கள் துறவியாகி கல்லின் மேல் அமர்ந்திருக்கின்றீர், தாங்கள் அடைந்தது என்ன என்று கேட்டான். பட்டினத்தார் அவனுக்கு புரியும் வண்ணம் பட்டென்று பதிலளித்தார். நான் இருக்க நீங்கள் நிற்கின்றீர், இது போதாதா என்று. அதாவது நான் அமர்ந்திருக்கிறேன், நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். ஆம், கோட்டீஸ்வரனாக இருந்தாலும் ராஜா வரும்போது தெருவில் நின்று வரவேற்று வீட்டிற்கு உள்ளே அழைத்து சென்று நின்று கொண்டே உபசரிக்க வேண்டும், மரியாதை தர வேண்டும். துறவிக்கு தேவை தேவையின்மை இரண்டுமே கிடையாது. இங்கே துறவிதான் உண்மையான ராஜா. ராஜ பதவி பறிபோகலாம், நிலை மாறலாம். ஞானம் அடைந்தவர்கள் அனைவருமே ராஜாக்கள் தான். அவர்களுடைய பதவியோ எதுவும் மாறாது. இவ்வாறு ஒருவர் பின் ஒருவராக அறிந்து வந்த அந்த யோகம் காலத்தின் சுழற்சியில் கேட்பவர்களுடைய சிரத்தை குன்றி போய்விட்டதால் அது நலிந்து விட்டது. அந்த சத்தியம் என்றும் மறைந்து போகாது, நலிவடைந்து போனதாயிற்று. சத்தியத்தின் பவர் அது அப்படியே இருக்கிறது. ஆனால் கேட்பவர்களிடம் சிரத்தை இல்லாமல் போய்விட்டது. ஆனால் அது நலிவடைந்து போய்விட்டது என்று பகவான் சொல்கிறார். இங்கே மற்றொரு விஷயத்தையும் கவனிக்க வேண்டும். உண்மை எவ்வளவு மறைந்ததாக ஆகிவிட்டாலும் அசத்தியமாக ஆவதில்லை. அதனாலேயே அது அநேகமாக மறைந்திருக்கிறது. அசத்தியமாகிவிட்டால் சத்தியம் இறந்துவிடும், பிழைத்திருக்காது, அடியோடு மறைந்திருக்கும். சத்தியம் அநேகமாக மறைந்துவிட்டது என்பதன் பொருள் அது மறைந்துவிட்டாலும் கூட அசத்தியமாவதில்லை என்பதுதான். சத்தியத்தின் மெல்லிய எதிரொலி அதில் மீதியாக இருக்கிறது. ஞானம் அடைந்தவர்கள் அந்த எதிரொலியை மீண்டும் அடையாளம் கண்டுகொள்ள முடிகிறது. ஞானம் அடைந்தவர்களால் மட்டுமே அந்த எதிரொலியை முழுமையாக ஆக்கிக் கொள்ள முடியும். ஆனால் கேட்பவருடைய சிரத்தை குறைந்ததோடு அந்த சத்தியம் அசத்தியமாக மாறுவதில்லை, அது சத்தியமாகத்தான் இருக்கிறது. அதை கண்டுகொள்ள முடியும். தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் தத்ச ஸ்ரீ கிருஷ்ணாய பரபிரம்மணே நமக.